வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Augustine. The earliest stage of bird park, பாண்டிச்சேரியில் பாண்டி டு திண்டிவனம் ரோட்டில் இருக்கின்ற சிறு பறவைகள் காட்சியகம்னு சொல்லலாம். பார்க் ஆரோவில் ஃபவுண்டேஷனால் இந்த காட்சியகம் நடத்தப்படுது. ஒரு ட்ரிப் வந்தேன், இங்கே ஒரு ஸ்கூலில் குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு இங்கே ஒரு ட்ரிப் வந்தேன். அப்படியே உங்களுடைய பார்வைக்கு இதை அறிமுகப்படுத்துகிறேன். ஆரோவில் ஃபவுண்டேஷனால் இந்த அதாவது பட்சி வனம் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. சிறு சிறு பறவைகள் அங்கே பாரு, குதிரை இருக்கு பாருங்க. இது போல் சிறு சிறு விலங்குகளை இங்கே காட்சிப்படுத்தி அதை பாதுகாத்து இங்கே வராங்க. இந்த இடத்துக்கு பேர் பட்சி வனம், the earliest stage of bird park. இங்கே நிறைய மீன்கள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே மீன் தொட்டிகளை பாருங்கள். இங்கே அரிய வகை மீன்களெல்லாம் இங்கே பாதுகாக்கிறாங்க. நிறைய ஸ்கூல் பிள்ளைகளை வந்துட்டு போகிறாங்க. இங்கே நிறைய ஸ்கூல் பிள்ளைகளை வந்துட்டு போகிறாங்க இங்கே இந்த இடத்துக்கு பார்க்கறதுக்காக. இந்த மீன் தொட்டியை பார்க்குறீங்க. இங்கே பெரிய மீன் மட்டும் இல்லை, குட்டி குட்டி மீன் கூட வளர்க்குறாங்க. இங்கே பாருங்க, எல்லா உயிரினங்களையும் இங்கே இங்கே அழகாக பாதுகாக்கிறாங்க. இதெல்லாம் தாமரை அந்த இலைக்கு கீழே இந்த இந்த குட்டி குட்டி மீன்கள் அழகாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஓ, நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன், அதனால் இருக்குது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இங்கே பாருங்க, குட்டி குட்டி மீன்கள், கலர் ஃபிஷ்ஷு ரொம்ப அழகாக இருக்குது. இது மீன் தீனி போட்டு லைட்டாக போட்டிருக்காங்க நினைக்கிறேன். வாவ். அப்படி இங்கே பாருங்கள், கொஞ்சம் பெரிய தொட்டி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பட்சி வனம் என்கின்ற ஒரு இடம், பாண்டிச்சேரி திண்டிவனம் அந்த போகிற வழியில் இடையஞ்சாவடி டோல்கேட் இருக்கும். அந்த டோல்கேட்லேருந்து ஒரு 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 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. முடிஞ்சால் வந்து பாருங்கள். எவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸ் பாண்டிச்சேரியில் இருக்குது. ஆனால் இப்போ இதான் நான் பார்க்குறேன் நான். இது ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன சின்ன தொட்டிகளில் இதுனப்பா அது ஒரு கருப்போர் மீன் உட்காந்துருக்கு. ஓகே, இங்கே பாரு வெள்ளை, ஓ பிளாக் அண்ட் ஒயிட் தோட்டமா அது, தொட்டியா அது? வெள்ளை மீன் கருப்பு மீன்பா.
இரு இரு ஃபர்ஸ்ட் இந்த ஹட்டை முடிச்சிடலாம். ரெண்டு ரெண்டு பேருக்குமே ஹட்டை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நீ வெளியே கூட்டின்னு போய் சுத்தி காட்டுறதுல நான் பேர்ட்ஸ் காமிச்சிட்டு வந்துருவேன். நீ
அப்புறம் இங்கே பாருங்க, ஓஹோ தொட்டி அமைக்கிறாங்க போல இருக்கு, மரத்தூள்லாம் போட்டு கீழே. ஓஹோ, தனி பிளான் நினைக்கிறேன். ஓகே, இதோ அரவிந்தர் மற்றும் அன்னையனுடைய திருவுருவ படங்கள். இங்கே ஒரு மீன் தொட்டி இருக்குது.
ஒரு டீம் வந்துட்டு
ஓகே, மகிழ்ச்சி. இப்போது மீன் காட்சியகம் இங்கே நிறைவு பெறுது. இன்னும் பறவை காட்சியகம் இன்னும் வாங்க போகலாம். அடுத்த செஷனில் பார்க்கலாம். Thank you.